முன்னாடி பாரு, பைத்தியம்
நீ அந்த திரும்பிக்குமா? நீ பாப்பா, நீ அதுக்கு திரும்பிக்குமா? ம்,
லே
கையில வர
வராதுன்னா நகர்ந்துருங்க. இப்போ வராங்கள போட சொல்லலாம். ஆ, நீ வாமா.
முறைன்னா அப்படியே போட்டுடலாம்.
வா சாமி,
கையில எடுத்தா எனக்கு வர மாட்டேங்குது.
அந்த பக்கம் திரும்புமா.
திரும்பினேன்.
ஆ, இப்படி திரும்பிக்க.
எவ்வளோ கைனா?
அப்படின்னு போட்டு இப்படியே முடிச்சு வச்சிருவாங்க. பையன் கதையும். ஏய் எனக்கு இது கம்மி, எனக்கு இது
வேண்டாம்மா, இதை வந்து
அப்படியே வச்சிரு. ஒரு மணி நேரம்.
வெண்ணிலா வெண்ணிலா
பாட்டி தக்காளி வெளியே போடாதீங்க. தக்காளி நல்ல தக்காளி, ஒரு சூப்பரான தக்காளி. நல்ல தக்காளி எதுக்கு? ஆட்டு தக்காளி, நாட்டு தக்காளி. நான் இங்க பாருங்க.
சிவானி, என்ன செருப்பு இல்லாம வந்துட்டு அது என்னது கையில?
சாவடிக்கிறது,
அக்கா நகருங்க, வாங்க.
இங்க வா, இங்க வா.
போட முடியும்.
நான் போட்ட வீடியோ
ஒரே மாதிரிதான் வரும். ஆறு பழம் அஞ்சு பழம். பழம் பெருசா இருக்கு. ஆ, பழம் பெருசா இருக்கா? கையில
இந்த கை இந்த கையை பிடிச்சது, இந்த கையை வச்சு வைக்கிறா. நான் சாப்பாடு போட்டு வீடியோ இதுல இருக்கும், இதுல இருக்கும், இதுல இருக்கும், இதுல இருக்கும். நான் சாப்பாடு போட்ட வீடியோ இதுல இருக்கும், இதுல இதுல இருக்கும், இதுல இருக்கும்.
போயிட்டு வந்துட்டேன். காலையிலே போயிட்டேன்.
இல்லடா இல்லடா, நான் சாப்பாடு போட்ட வீடியோ இதுல இருக்கு, இதுல இருக்கு, இதுல இருக்கு, இதுல இருக்கு, இதுல இருக்கு. அப்புறம் வந்து அதுல இருக்கு அந்த வாய் மூடி அந்த சரி நம்ம இப்ப போன இடம், நம்ம இப்ப காய் கொடுத்துட்டு வந்தோம்ல அந்த இடம்.
அக்கா அந்த பக்கம் தள்ளுங்கக்கா.
மறைக்கிறது
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
நீங்கள் இப்படி நின்று வேணா போய் ஏன் இப்படி திரும்பி போய் நிற்கிறீங்க?
அவ்வளோதான். ரெண்டு பேர்
வாங்கக்கா.
அப்படி சொல்லி ஒண்ணுமே இல்லை, அதை விட்டுரு.
வெங்கடா
என்னது நீ சீர்நோக்கி பாலே சொல்லியா இல்லையா? நான் வெங்கடாபுரம் தானே.
அக்கா பெப்பர் கீழே வந்துருங்கக்கா.
சொல்லு, எல்லாம் சொல்லு.
உள்ள இல்லைங்கக்கா.
அவன் தான் சொல்ல சொன்னான். சொல்லு
கஷ்டமாக இருந்தால் கீழே எடுத்து வச்சுக்கோங்கக்கா. ஏன் எம்பி எம்பி எடுக்கிறீங்க?
செய்வாங்க.
அக்கா வாங்கக்கா,
ரெண்டு பேர்
வெட்டு போறவே என்ன இருபது ரூபா? டேய் நான் சொல்றேன்டா, வெங்கடாபுரம். அவன்கிட்ட கேட்கணும்டா. இது வெங்கடாபுரம் இல்லடா.
அதில் கொட்டிக்குங்கக்கா,
ஏ டைம் ரெண்டுக்கு
அதில் கொட்டிடுங்கக்கா. நீங்கள் அப்படி கொட்டுறது யாராவது பார்த்தானே என்ன அவங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கொட்டுங்கன்னு கேள்வி கேட்பாங்க.
ஓடு.
அண்ணிங்க யாராச்சும் வராங்களா?
அக்கா, வர்றவங்க வந்தீங்கன்னா பரவாயில்லைங்கக்கா. வாங்க, வேகமா வாங்க. என்ன
நான் அடிக்கிறேன்.
ஒரு நிமிஷம் சார், நான் லைவ் கட் பண்ணிட்டு வரேன்.